தின காற்று செய்திகள்.
அலைதான் இலையின் அலை எங்கு சென்றாலும் இங்கு மாத்திரம் பேசிட்டு இருக்காங்க. இது என்ன அதிமுக வெற்றி விழா கொண்டாட்டமா? 230 போல காக்கும் கடவுளாய் அண்ணனோடு இதோ முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் MSR Rajavarman அவர்கள், எரிக்கோட்டை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுப்பிரமணியன் அவர்கள் இதோ வந்துவிட்டார். 2026 அண்ணன் எடப்பாடியார் அவர்களை முதல்வராக என்று சபதம் எடுத்துக்கொண்டு விருதுநகர் கிழக்கு மாவட்டம் முழுவதும், விருதுநகர் கிழக்கு மாவட்டம் முழுவதும் ஐயா எடப்பாடியார் அவர்கள் முதல்வராக என்று சபதம் எடுத்துக்கொண்டு புரட்சி தலைவர் பிறந்த நாளிலே இதோ ஐயா எடப்பாடியார் முதல்வராக என சபதம் எடுத்துக்கொண்டு விருதுநகர் கிழக்கு சாத்தூர் நகர கழகத்தின் சார்பிலே புரட்சி தலைவர் பிறந்த நாளை முன்னிட்டு இதோ தலைவர் படத்திற்கு மாலை அணிவித்து 2000 செயலாளர்கள் இது நமது புரட்சி தலைவி அம்மா ஆட்சி
26 இன்னும் 2 மாத காலத்திலே தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வர இருக்கின்ற அருமையன் எடப்பாடி அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்த இன்றைக்கு சாத்தூர் நகரத்திலே புரட்சி தலைவருடைய பிறந்த நாள் விழாவை இன்றைக்கு நகர கழக நிர்வாகிகள், ஒன்றிய கழக நிர்வாகிகள், மாவட்ட கழக நிர்வாகிகள் சீரோடும் சிறப்போடும் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நல்ல வேளையிலே விருதுநகர் கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் எனது அருமை சகோதரர் RK Ravichandran அவர்கள் தலைமையிலும் இன்றைக்கு முன்னாள் சட்டப்பேரவையினுடைய உறுப்பினர் அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்தினுடைய இணைச் செயலாளர் எனது ஆரியர் சகோதரன் ஏற்கோட்டை SP Subramanian அவர்களும் இன்றைய தினம் சாத்தூர் மேற்கு ஒன்றிய கழகத்திலே எம்ஜிஆருடைய பிறந்த நாள் விழாவை நல்லபடியாக நடத்திவிட்டு இங்கே வருகின்றிருக்கின்ற ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் சீதாராமன் அவர்களும், ஒன்றிய கழகத்தினுடைய வடக்கு சாத்தூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் அருமையத்தான் தேவதுரை அவர்களும், சாத்தூர் தெற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அருமை தம்பி குருசாமி அவர்களும், வெம்பக்கோட்டையினுடைய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் மணிகண்டன் அவர்களும் இன்றைய தினம் சாத்தூர் நகரத்திலே 2000 பேருக்கு இன்றைக்கு சிக்கன் பிரியாணியை ஏற்பாடு செய்து புரட்சி தலைவர் பிறந்த நாளை இன்றைக்கு மகாநாடு போல இங்கே நடத்தி கொண்டிருக்கின்ற நகர கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் அருமை அண்ணன் கிருஷ்ணன் அவர்கள் இன்றைக்கு அவர்களுடைய ஏற்பாட்டிலே இன்றைக்கு நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் இன்றைக்கு நமக்கு சோதனையான காலகட்டத்திலே 2026 இன்றைக்கு ஜனவரி 17 புரட்சி தலைவர் பிறந்த நாள் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இன்னும் 2 மாத காலத்திலே இன்றைக்கு பிப்ரவரி 24 இதய தெய்வம் புரட்சி தலைவர் அம்மா பிறந்த நாள் விழாவை கொண்டாட இருக்கின்றோம். ஆனால் வருகின்ற ஏப்ரல் மாதத்திலே சட்டமன்ற தேர்தலிலே தமிழகத்திலே 234 தொகுதிகளிலே 234க்கு 234 எடுத்து தமிழகத்தினுடைய சாதனை படைக்க இருக்கின்றார் அருமையான எடப்பாடியார் அவர்கள். நீங்கள் நல்லபடியாக இன்றைய வருகின்ற சட்டப்பேரவை தேர்தலிலே இங்கே புரட்சி தமிழர் அருமையான எடப்பாடி அவர்கள் கூட்டணியை பற்றி பார்த்துக் கொள்வார்கள். நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இங்கே யாரை கையை நீட்டுகிறார்களோ, இங்கே யாரை இரட்டை இலையிலே கையை நீட்டுகிறார்களோ, கூட்டணியிலே இருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளையும் இன்றைக்கு எடப்பாடி அவர்கள் யாரை சொன்னாலும் சாத்தூர் சட்டமன்ற தொகுதி அங்கே இரட்டை இலையிலே வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்கு போவதை யாராலையும் தடுக்க முடியாது. இங்கே நாங்கள் எல்லாம் ஒன்றிய கழக நிர்வாகிகள், நகர கழக நிர்வாகிகள், மாவட்ட கழக நிர்வாகிகள் எல்லாம் ஒற்றுமையாக பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகையினால் இந்த தடவை 234 தொகுதியிலே எடப்பாடியார் அவர்கள் கரம் வலுவாக இருக்கிறது.
சபதம் எடுத்துக்கொண்டு சாத்தூர் என்றைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் எக்கு கோட்டை தான் என்று நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. எடப்பாடியார் ஒட்டுமொத்த தமிழர்கள் ஒரே குரல், ஐயா எடப்பாடி ஐயா சாப்பாடு எல்லாத்துக்கும் 2000 பேத்துக்கு இருக்கு, கொஞ்சம் வரிசையில் இல்லைங்க. ஆமா, நல்லா கொஞ்சம் வரிசையில் இல்லைங்க. 2000 பேத்துக்கு இருக்கு, கொஞ்சம் வரிசையில் இல்லைங்க. நம்ம நகராட்சி எல்லாத்துக்கும் ஏற்பாடு செய்திருக்காரு.